ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி கிருத்திகைக்கு நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஆடி கிருத்திகை அன்றைக்கி மார்னிங்கே எழுந்திரிச்சு பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பூஜை ரூம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி ஃபோட்டோ எல்லாம் வந்து பன்னீர் சந்தனம் வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு, நெக்ஸ்ட்டு வந்து சாமி எல்லாேருக்கும் சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு அம்மனுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். ஆண் சாமிக்கெலாம் வந்து சந்தன குங்குமம் வச்சாச்சு. பூஜை பாத்திரம்லாம் வந்து நான் எப்படி வாஷ் பண்ணேன்னா, நம்ம நார்மலாக எதை வச்சு வாஷ் பண்ணுவோமோ அதில் வாஷ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு டப்பில் தண்ணி பிடிச்சி வச்சு பூஜை பாத்திரம்லாம் நல்லா ஃபுல்லாக விளக்கி முடிச்சிட்டக்கப்புறம் எல்லா பூஜை பொருளையும் சேர்த்து அதில் லெமன் சால்ட் ஒரு 2 டீஸ்பூன் போட்டு அதில் நம்ம பூஜை பொருள்லாம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டா பூஜை பாத்திரம்லாம் பளிச்சுன்னு ஆகிடும். இது 2 வாரத்துக்கும் நல்லாயிருக்கும். 2 வாரத்துக்கு ஒரு முறை பூஜை பாத்திரத்தை தேய்ச்சாலே போதும். இன்றைக்கி ஆடி கிருத்திகைக்கு சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு தேங்காய் உடச்சி, ஆடி கிருத்திகைனாலே வந்து முருகருக்கு நம்ம மாவிளக்கு தான் ஸ்பெஷல். 2 தேங்காய் உடச்சி வச்சுட்டு மாவிளக்கும் போட்டு வச்சாச்சு. பாபாவுக்கும் அப்படியே கொஞ்சம் கல்கண்டு, ஏன்னா பாபாவை நான் எப்பயுமே பட்டினி போட மாட்டேன், அவருக்கு கொஞ்சம் கல்கண்டு வச்சுட்டு சாமிக்கிட்ட தேங்காய் பழம்லாம் வச்சாச்சு. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, நெக்ஸ்ட்டு வந்து பாயாசம், மாவிளக்கு. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சாதம், சாம்பார், அப்புறம் அப்பளம், வடை, உருளைக்கிழங்கு எல்லாமே வச்சு படைச்சாச்சு. படைச்சிட்டு நமக்கான வேண்டுதலை சொல்லி நல்லா வேண்டிட்டு நம்ம இந்த பூஜையை முடித்தாச்சு. நான் இன்றைக்கி இது மாதிரி தான் வந்து ஆடி கிருத்திகை பூஜை பண்ணேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Villupuram Samayal channel like, share, subscribe பண்ணுங்கள்.